Welcome to Mejel and Mejel Academy. Test your kids IQ, Intelligent Puzzles. Fourth video, புத்திசாலி குழந்தைகளுக்கான விளையாட்டு. Prepared and presented by Doctor Amal Arokiam. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த கேம் ஒன்று விளாண்டுருக்கோம். ஏற்கனவே 10 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதுக்கு முந்தின தேர்ட் வீடியோவில். இப்போது நீங்கள் ஒன்று ஒன்று உத்து பார்க்கணும், பார்த்துட்டு ஒரு ஃப்ரேஸ் சொல்லணும். ஸோ இங்கே இருக்குது Mary plus Mary, Mary plus Mary. கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஹிண்ட் கொடுப்போமா? ஓகே, ஹிண்ட். இந்த plus is also called sum. இந்த ப்ளஸ்ஸுங்கிறத சம்முன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இப்போ கண்டுபிடிச்சிட்டிங்களா? செக் பண்ணுவோமா? Okay, sum plus Mary, summary, summary. ஓகேயா? Summary, summary. Okay, அடுத்தது போவோமா? ஃபஸ்ட் ஒன்று ஒன்றும் கஷ்டம் இல்லையே, செகண்ட் ஒன்று ஈஸியாக இருக்குன்னு நம்புவோமா? ஓகே, HOROBOOD. ரொம்ப ஈஸி, கண்டுபிடிச்சிருப்பீங்க. பழைய கேம் விளாண்டுருந்தீங்கன்னா இந்த கேம் அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. எதுக்கு ஒரு தடவை ஹிண்ட்டை பார்த்துப்போமா? ஓகே, ஹிண்ட் வந்துட்டு இன்னுங்கிற ப்ரப்பசிஷனை யூஸ் பண்ணணும். கலர் வேறு கொடுத்துருக்கு. ஓகே, கண்டுபிடிச்சிட்டிங்களா? செக் பண்ணுவோமா? Okay, Robin Hood, Robin Hood, Robin Hood, Robin Hood உங்களுக்கு தெரியும் தானே? ஓகே, அடுத்தது போமா? ஓகே, ரோட்ஸ், ரோட்ஸ். ஒன்றும் பெரிய கஷ்டமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஜங்ஷன், ஜாயிண்ட்டு, கூட் ரோடு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? ஓகே, ஹிண்ட் பார்ப்போமா? Hint, the shape of the letters. Blue கலர்லாம் பார்க்காதீங்க, அது சும்மா மாற்றி போட்டிருக்கிறேன் நான். ஓகே, பார்ப்போமா? ஆன்சர் பண்ணிட்டீங்களா? செக் பண்ணுவோமா? Okay, cross roads, cross roads, junction. Okay, அடுத்தது போமா? VIT-MIN கண்டுபிடிச்சிருப்பீங்க ரொம்ப ஈஸியாக. ஹிண்ட் பார்ப்போமா? ஹிண்ட் வந்து the missing letter. Missing letter தான் இம்பார்ட்டன்ட். இதில் மிஸ்ஸிங் லெட்டரை வச்சுக்கிட்டு வார்த்தையை கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? செக் பண்ணுவோமா? Okay, vitamin A deficiency. Vitamin A இல்லை, காணாமல் போயிடுச்சு, தேர்ஃபோர் டெஃபிஷியன்சி. ஓகே, அடுத்தது போகுமா? ஓகே, இது உங்களுக்கு முன்னுக்கே தெரிஞ்சது தான், தேர்ஃபோர் ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. Don't tell me ozone. பாப்பமா? ஹிண்ட் பாப்பமா? ஓகே, ஹிண்ட் வந்துட்டு திரும்ப ப்ரப்பசிஷன் இன், இந்த மாதிரி தான் நிறைய வருது ஆக்சுவலாக. ஓகே, ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? எழுதிட்டீங்களா? செக் பண்ணுவோமா? Okay, 2 in 1, 2 in 1. Okay, அடுத்தது அடுத்தது வார்த்தை தான் நம்ம என்னமோ எழுதியிருக்கு, மாற்றி எழுதியிருக்கு. ஓகே, கண்டுபிடிச்சிட்டிங்களா இல்லையா? ஹிண்ட் கொடுப்போமா? ஹிண்ட் வந்துட்டு ப்ரப்போசிஷன் அப். ஓகே, பொண்ணுங்களாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்போமா? பசங்களும் கூட கண்டுபிடிச்சிருப்பாங்க. செக் பண்ணலாமா? ஓகே, மேக்கப், மேக் அப் மேலே போயிட்டுருக்கு. ஓகே, அடுத்தது ஏறக்குறைய அதே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹிண்ட்டு பார்ப்போமா? ஹிண்ட்டு திரும்ப அகேன் அப். ஓகே, பாருங்க திரும்ப get up and go. Get வந்துட்டு அப்பில் எழுதியிருக்கு, and go, get up and go. Okay, அடுத்தது அந்த மாதிரி ப்ரொபோசிஷன் மாதிரி சம்டைம்ஸ் என்னவா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஹிண்ட் பார்ப்போமா? ஹிண்ட் வந்துட்டு கலர். இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்களே, கண்டுபிடிச்சிட்டிங்களா? செக் பண்ணுவோமா? Ultra violet. Okay, ultra violet rays. Okay, அடுத்தது. ஓகே, இது என்னது? ஈஸி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு சமாச்சாரம், டயட் வேறு போட்டிருக்கு. ஹிண்ட் பார்க்கலாமா? ஹிண்ட் வந்து நேம் the picture. பிக்சரை நேம் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஈஸியாக இருக்கும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. கண்டுபிடிச்சிட்டிங்களா? செக் பண்ணுவோமா? ஓகே, பேலன்ஸ்டு டயட். பேலன்ஸ், இதுக்கு பேர் பேலன்ஸ். தராசு, balance, therefore balanced diet. Okay, அடுத்தது போமா? ஓகே, இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச புக்கு, சின்ன பிள்ளைங்களாம் தெரிஞ்ச கதை, படம், காமிக்ஸ். ஓகே, ஹிண்ட் பார்ப்போமா? ஹிண்ட் வந்துக்கிட்டு அகெயின் இன். கண்டுபிடிச்சிட்டிங்க தானே? செக் பண்ணுவோமா? Alice in Wonderland, Alice in Wonderland. Okay, அடுத்தது. Thank you, thank you for வாட்சிங். Like, share, comment and do subscribe Mejel and Mejel Academy. Thank you.